தூத்துக்குடி காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வழக்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் மத்திய அரசு எதிர்க்கட்சிகளை வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சிபிஐ ஆகியவற்றை வைத்து பொய் வழக்கு போட்டு மிரட்டுவதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வழக்கில் நேற்று அமலாக்கத்துறை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினருமான சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. இதனை கண்டித்து இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகர காங்கிரஸ் கமிட்டி மற்றும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று தூத்துக்குடி வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சியினர் மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது போடப்பட்டுள்ள வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், எதிர்க்கட்சிகளை மத்திய அரசு வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சிபிஐ ஆகியவற்றை வைத்துக்கொண்டு பொய் வழக்கு போடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மோடி அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு, எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். பெருந்தலைவர் புகழ் ஓங்கட்டும், பெருந்தலைவர் புகழ் ஓங்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க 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 வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சோனியா காந்தி வாழ்கவே, சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ராகுல் காந்தி வாழ்கவே, ராகுல் காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. செல்வ பெருந்தகை வாழ்கவே, செல்வ பெருந்தகை வாழ்கவே. வெல்லட்டும் காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். பிஜேபி அனாதை நடக்கும் ஆர்ப்பாட்டம், நடக்கும் ஆர்ப்பாட்டம். அனுமதியோம் அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம். மோடி அரசின் அத்து மீறலை, மோடி அரசின் அத்து மீறலை, மோடி அரசின் அத்து மீறலை, மோடி அரசின் அத்து மீறலை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அமலாக்கத்துறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவருடைய முதலீட்டில் உருவாக்கப்பட்ட நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையின் மூலம் கிடைத்த வருவாயில் காங்கிரஸ் பேரியக்கம் பல சொத்துக்களை வாங்கியது. இன்றைக்கு சுப்பிரமணிய சாமி என்ற ஒரு பிஜேபியினுடைய வழக்கறிஞர் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டிலே ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். அந்த வழக்கு நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள் இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையின் மூலம் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது போன்ற ஒரு பொய்யான வழக்கை எங்களுடைய தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் மீதும் எங்களது வருங்கால பிரதமர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீதும் ஒரு வழக்கினை நேற்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் எழுச்சிமிகு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பொய்யான வழக்கை பதிவு செய்திருக்கின்ற மோடி அரசை, பாசிச அரசை கண்டித்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு தூத்துக்குடியிலே தூத்துக்குடி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி, தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பதிவு செய்திருக்கின்ற அந்த பொய் வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறவில்லை என்றால் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியை வீழ்த்தும் வரை எங்களது போராட்டம் தொடரும். ஏனென்று சொன்னால் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே அமலாக்கத்துறையை, சிபிஐ, வருமானத்துறையை, வரித்துறையை இன்றைக்கு மோடி அரசு இன்றைக்கு தவறாக பயன்படுத்துகிறது. இதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் முழு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.